ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லாங் gapkku அப்புறம் எங்கள் பாட்டி வீட்டுக்கு போனோம். அந்த சந்தோஷத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் தான் இந்த வீடியோ. முதல்லலாம் இந்த ஊருக்கு டைமிங் பஸ் தான். நாங்கள் வர டைமுக்கு எங்கள் மாமாவும் எங்கள் பாட்டியும் இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. இதுதான் ஊருக்குள்ளே நுழையிற இடம். அன்றைக்கி அந்த நாளோட கடைசி பஸ்ஸை விட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் பஸ் இல்லை. என்ன தான் பஸ்ஸில் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அதில் ஒரு சந்தோஷமும் இருக்குது. பஸ்ஸில் தூங்கிட்டு போகிறதும் பஸ்ஸில் போடுற பழைய பாட்டும் ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கும். ஸ்கூலில் வந்தாச்சு. இந்த ஸ்கூலில் தான் எங்கள் மாமா பசங்க படித்தாங்க. எங்கள் பாட்டி வீடும் இப்படி தான் இருக்கும் முதல்லலாம், இப்போ தான் கட்டியிருக்காங்க. ஸ்கூல் காலேஜ் லீவ் விட்டாலே போதும், எல்லோரும் ஃபேமிலியோடு கிளம்பிடுவோம். ஒரு வழியாக எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. நேற்றே என்னோடய கசின் எல்லாம் வந்துட்டாங்க. மீன் குழம்புக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் சேர்த்து சிக்கன் பிரியாணி டபராவில் செஞ்சு வச்சுருக்காங்க. சிக்கன் தொக்கு, எறா தொக்கு. ரொம்ப பசியாக இருந்தது, சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு சிக்கன் பிரியாணி, எறா தொக்கு, சிக்கன் தொக்கு வச்சாச்சு. ஜிலேபி மீன் வறுத்துட்டு இருக்காங்க. ஜிலேபி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஜிலேபி மீனுக்கு மசாலா எல்லாம் அம்மா தான் சேர்த்தாங்க. அம்மா மீன் குழம்பு சூப்பராக வைப்பாங்க. இந்த கல்லில் தான் இட்லி தோசைக்கெலாம் அரிசி ஆட்டுவாங்க. இப்போ எங்கே போயிட்டு இருக்கோன்னா கால்வாய்க்கு போயிட்டு இருக்கோம். இங்கே தண்ணி ரொம்ப சுத்தமாகவே இருக்கும். மீன்லாம் எவ்வளோ அழகாக மேய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். இங்கே இல்லைன்னா ஏரியில் தான் வந்து முதல்லலாம் துணி துவைச்சிட்டு குளிச்சுட்டு போவோம். இது முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஏரிக்கு தான் போகிறோம். இதுதான் தண்ணி வர வழி. மீன் பிடிக்கணும்னு ஆசையாக இருந்தது, பிடிச்சி தண்ணியிலே விட்டுட்டோம். ஏரிக்கு போயிட்டு இருக்கோம். ஏரிக்கு போகிறதுக்கு மெயின் வழி கொஞ்சம் தூரம் போகணும். இது இன்னொரு வழி. இது இந்த வழியில் கொஞ்சம் முள்ளுலாம் இருக்கும். ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் சறுக்கி விட்டால் கூட கீழே தான் வந்து நிற்கணும். ஒரு வழியாக ஏரி வந்தாச்சு. இதுதான் எங்கள் ஊர் ஏரி. எங்கள் ஊர் ஏரி சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் நீங்களும். இதுதான் ஏரிக்கு போகிறதுக்கான வழி. இந்த கல்லுங்க இருக்குது இல்லையா, இந்த கல்லுங்கள் தான் துணி துவைப்போம். துணி துவைச்சிட்டு அப்படியே இங்கேயே காய வச்சு நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே காஞ்சிடும். எல்லாம் நல்லா கும்பலாக வந்து குளிச்சுட்டு துணியெலாம் துவைச்சிட்டு எடுத்துகிட்டு போவோம். இந்த இடத்துல தண்ணி சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். ஆனால் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. மோஸ்ட்லி நாங்கள் இந்த இடத்துக்குலாம் போக மாட்டோம். ஆனால் இது கொஞ்சம் டேஞ்சரஸான பிளேஸ் இது, அதனால் அவாய்ட் பண்ணிவிடுவோம் போகிறதுக்கு.
இப்போ எங்கே போயிட்டு இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு இருக்கோம். இந்த கோவிலில் இருக்கிற பிள்ளையாரை தான் வந்து ஊரில் மழை வராமல் கஷ்டப்படும் போது எடுத்து ஆற்றுல விடுவாங்களாம். அந்த கோவிலில் போயிட்டு இருக்கோம் இப்போது. ஆனால் இந்த கோவிலோட முன்னாடி இருந்த சிலை வந்து காணாமல் போயிடுச்சாம். இப்போ வேறு சிலை தான் வச்சுருக்காங்க, விநாயகர் சிலை. இந்த தாத்தா தான் ஃபுல் இடத்தையும் அங்கே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு எல்லாமே பறித்து கொடுத்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு போதும்னு சொன்னால் கூட அவர் எல்லாமே பறித்து கொடுத்துட்டே இருந்தார், எடுத்துகிட்டு போங்கம்மா அப்படின்னு. அம்மா வந்து ஒன் பார்ட் சிக்கன் கிரேவி பண்ணாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சட்டியில் வச்சதுக்கும் இன்னும் டேஸ்ட்டாக இருந்தது. ஏரிக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் வீட்டுக்கு வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பனங்காய் அறுக்கலான்னு கிளம்பிட்டோம். பனங்காய் அறுக்கிறதுக்கு ஆள் யாரும் இல்லை, அதனால நாங்களே தொரடுல அறுக்கலான்னு கிளம்பிட்டோம். தொரடு செம வெயிட்டு, மூங்கில்ல வேற செஞ்சது, தூக்கவே முடியல. அப்புறம் தம்பி தான் அறுத்து கொடுத்தாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அறுத்து ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் மலைக்கு போயிட்டு வந்து எடுத்துகிட்டு வரலான்னு வச்சுட்டு போயிட்டோம். இதுதான் எங்கள் ஊர் மலை. இது மலைக்கு மேலே ஏறி போகணும். ஒரு வழியாக மேலே ஏறி வந்தாச்சு. இதுக்கும் மேலேயும் போக வேண்டியிருக்கு. ஆனால் அங்கே நாங்கள் மோஸ்ட்லி போக மாட்டோம். இங்கே மட்டும்தான் மோஸ்ட்லி வருவோம். அதுக்கு மேலே ஏறதுல கொஞ்சம் கஷ்டம், அதனால் அங்கெல்லாம் போக மாட்டோம். இது மலைக்கு கீழே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றும் போது இந்த கம்பத்துலேயும் ஏற்றுவாங்களாம். கொஞ்ச நேரம் மலையில் என்ஜாய் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் அறுத்து வச்சுருந்த பனம்பழத்தை எல்லாம் ஒரு பையில் போட்டுட்டு அப்படியே புளியம்பழம் உலுக்கிட்டு போகலான்னு கிளம்பிட்டோம். புளியம்பழம் உலுக்கிறதுக்கு ஆள் இல்லை, சரி நம்ம தொரடு வச்சு உலுக்கிக்கலான்னு கிளம்பிட்டோம். சின்ன வயசுலலாம் கீழே கிடக்கிற புளியம்பழத்தெல்லாம் எடுத்து சேர்த்து வச்சுருப்போம். அப்புறம் புளி அஞ்சு கொட்டை இருக்கும் இல்லையா, அதை அதையும் எடுத்து சேர்த்து வச்சுருப்போம். ஏன்னா வீட்டுக்கிட்ட சைக்கிளில் வந்து முந்திரி பழம் எடுத்துகிட்டு வருவாங்க. அது இதெல்லாம் போட்டு அது வாங்குவோம், முந்திரி பழம் வாங்கி சாப்பிடுவோம். இப்போ எடுத்துகிட்டு வராங்களா என்னன்னு தெரியல. கொஞ்சமாக தான் உழுக்க முடிஞ்சுது. முடிஞ்ச வரைக்கும் உலுக்கிட்டு எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இந்த ஊர் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Please support us. Thank you.